போதுமா, மூச்சு விட முடியல.
இருப்பா.
எவ்வளவு நேரம் இருக்கிறது உள்ள?
ராத்திரி பூரா தலைவலி தலைவலின்னு தூங்காம தவிச்சேல்ல, அதுக்குதான் நொச்சி இலைய போட்டு வேது பிடிச்சா தலையில இருக்கிற நீரெல்லாம் இறங்கிடும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்க கூடாதா? அப்பா,
என்னம்மா இது? நொச்சியில முட்டைக்கோசலேன்னு எங்க கண்டுபிடிக்கிறது இதெல்லாம்? ஸ்டீம் பாத்து ஆயில் பாத்துன்னு ஏகப்பட்டது வந்துச்சு. இன்னும் ஆவிக்கு நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்.
எவ்வளவு வந்தாலும் அந்த கால வைத்தியம் மாதிரி ஆகுமா? பாரு எவ்வளவு நீர் வெளியில வந்திருக்குன்னு.
நீர் இல்ல, இது வேறவே.
ஏதோ ஒண்ணு. சிந்து சிந்து.
சிந்துருதா? ஏமா நீ டெல்லிக்கு வந்து இன்னும் மாறலையா?
ஏன் டெல்லியில யாரும் மூக்கே சிந்த மாட்டாங்களா?
சிந்துவாங்க சிந்துவாங்க.
அப்புறம் என்ன, அப்படியே இந்த கஷாயத்தையும் குடிச்சிரு.
ஐயோ, இது வேறயா?
வேது பிடிச்சா கண்டிப்பா கஷாயம் குடிக்கணும்ப்பா.
அவ்வளவுதானே? ஜூட்.
எங்க?
என்னம்மா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா?
என்ன பண்ண சொல்ற? நேத்து புரோக்கர் கொண்டாந்து கொடுத்தாரு, கையில கொடுத்தா பாக்காமே பதில் சொல்ற. அதனாலதான் கண்ணாடியில் ஒட்டு வச்சேன்.
ஒட்னா பதில் சொல்லிருவேனா?
ஏன்பா இப்படி அடம் பிடிக்கிற? நேத்து உங்க அப்பா வந்திருந்தாரு,
அப்பா வந்தாரா?
கனவுல வந்தாருப்பா.
என்ன சொன்னாரு?
என்னடி நீ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பேரம்பேத்திகளை பாக்கணுங்கிற எண்ணமே உனக்கு கிடையாதா அப்படின்னு என்ன திட்டுறாரு.
ம் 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 வந்தவர் அப்படியே போனாரா இல்ல டூயட் ஏதாவது பாடுனீங்களா?
போப்பா.
பாடிருக்க முடியாது, ஏன்னா இம்மிடியட்டா என் கனவுல வந்துட்டாரு இல்ல.
ஏன் வந்து
டேய் மகனே, நான் உங்க அம்மா மங்கம்மாவா கட்டிக்கிட்டு பட்ட அவஸ்தையே போதும், நீ இந்த கல்யாணம் அது இதுன்னு சொல்லி மாட்டிக்காத, ஜாலியா பேச்சுலர் லைஃப் என்ஜாய் பண்றான்னு சொல்லிட்டாரு. அப்பாவாச்சே, ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
டேய், தலையில நீர் கோர்த்துருக்குன்னு தானே வேது பிடிச்ச, இந்த பனியில கால்ல சக்கரத்தை கட்டிக்கிட்டு கிளம்பாட்டி என்ன?
டெய்லி ஸ்கேட் பண்ணலன்னா எனக்கு ஆக்டிவா இருக்க முடியாதுமா.
அதுவும் சரிதான். எப்பாடி இந்த பொண்ணை கொஞ்சம் பாரு, எவ்வளவு லட்சணமா இருக்கா, ஈபி வரைக்கும் படிச்சிருக்காளாம்.
ம் ம் <laughs> இபி இல்லம்மா, பிஇ.
ஓ, தலைகள் சொல்லிட்டனோ.
ம்
சரி, ஏதோ ஒண்ணு பொண்ண பாருங்கண்ணு.
மா அம்மா, உனக்கு பொண்ணு தானே வேணும்?
ஆமா, எங்க?
அங்கே பாரு, நல்ல பொண்ணு, மணமகள் தேவை அப்படிங்கிற விளம்பரம் தான் ஓடுது. இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த டிவிலையும் டிராமாலையும் நடிக்கிறான். ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படியாவது அந்த புரோக்கர் கிட்ட சொல்லி இந்த பொண்ணைய முடிக்க சொல்லுமா.
என்னப்பா மாமி மாதிரி இருக்கா, இவள போய் புடிச்சிருக்குன்னு சொல்றியே.
மாமி மாதிரி மேக்கப் போட்டிருக்கான், நேர்ல சூப்பரா இருப்பான்.
என்னமோப்பா, உனக்கு பிடிச்சா சரி, புரோக்கர்ட்ட சொல்லி இவளே பேசி முடிக்க சொல்றேன்.
ப்ளீஸ் சொன்னா கேளுங்கம்மா, அந்த பொண்ணை தரமாட்டாங்கம்மா.
ஏன் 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 தரமாட்டாங்க?
என்னடா இது,
என் பையனுக்கு என்ன குறைச்சல்? நீ தான் பேசுற விதமா பேசி அவங்கள சம்மதிக்க வைக்கணும்.
ரொம்ப குழப்பி இருப்பான் போல இருக்கு.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, எப்படி சொல்றது, அந்த பொண்ணோட கேரக்டர் சரியில்லை, அதை தான் இளமரக்காயா சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
என்ன?
அந்த பொண்ணுக்கும் முதலியார் என்ற ஒருத்தருக்கும் லிங்க். அது மட்டும் இல்ல, பாண்டியன் என்ற பையன் கூட ஜாயிண்ட். இது நம்மளுக்கு தேவையா? அது மட்டும் ஒரு நல்ல பொண்ணா இருந்தா இந்நேரம் நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருக்க மாட்டேன்.
கர்மம் கர்மம், அந்த பொண்ணு நமக்கு வேண்டாப்பா.
அப்பாடா, இப்போ காட்டுறேன் பாருங்க வரிசையா பொண்ணுங்களை.
இங்க அமுக்கு நான் இப்ப வரேன் பாருங்க.
என்னது வடநாட்டு பொண்ணு மாதிரி இருக்கு?
பேரு பிங்கி சுப்பையா, அப்பா சுப்பையா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். கும்மிடி பூண்டி கங்கை காவேரி இணைப்பு போராட்டத்துக்காக டெல்லி வந்தவர். இணைப்பு லேட் ஆனதுனால பிங்கியோட மம்மியோட மிங்கிள் ஆயிட்டாரு. இப்போ பிங்கி சுப்பையா கல்யாணத்துக்கு ரெடி.
இப்ப இந்த சுப்பையா எங்க இருக்காரு?
அவரு தெலுங்கு கங்கை இணைப்பு விஷயமா விஜயவாடா பக்கம் போய்
அங்கேயும் யார் கூடயாவது இணைஞ்சிட்டாரா? ஐயய்யா, இந்த பொண்ணு நமக்கு வேண்டாப்பா.
சரி அதை விடுங்க, அடுத்ததை பாருங்க.
ஹாய்,
வாங்க வாங்க, வணக்கம்.
என்ன அந்த பொண்ணை பத்தி அம்மா சொன்னாங்களா?
எல்லாம் சொன்னாங்க சொன்னாங்க, அதை பத்தி தானே பேசினுக்கிறோம்.
அதே பேசி முடிச்சிருங்க.
அப்பா, அந்த பொண்ணு சரியில்லையாப்பா, ஒழுக்கம் இல்லாத பொண்ணா.
ம், ஏன் இந்த ஆள் சொன்னதா? இந்த ஆளால முடியலன்னா இஷ்டத்துக்கு ஏதாவது வளருவான். முதல்ல இந்த புரோக்கரை மாத்துமா. இப்ப வர்றாரு.
இப்ப போறான், அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியல. அது வந்து
மா, இன்னைக்கு சூப்பரான ஒரு பொண்ணு பார்த்தேன்.
என்னப்பா நீயா?
ஆமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்ட் பண்ண சொல்லு.
நீ பொண்ணு பாத்தியா?
ம்
ஆடாடாடாடா, லட்சணமா இருக்காப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சொதப்பாம இதாவது சீக்கிரம் முடிங்க.
இந்த பாரு, கிளி மாதிரி இருக்கா.
குடிங்க எப்பா, விட்டா ஔவையார் சின்ன வயசு போட்டோ கொண்டு வந்துருவான் போல இருக்கு. ஆளை விடுங்கடா சாமி.
எங்க போற?
பானுமதி அம்மாவை உஷாரா இருக்க சொல்ல போறேன்.
ஏன்?
உன் பையன்கிட்டே கேளு.
அம்மா, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்.
நீ கவலையே படாத, இவளையே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அவன் முடியாதுன்றா.
அவன் கிடக்குறான் போங்கு.
அம்மா, நீ சின்ன வயசுல படமே பார்த்தது இல்லையா?
எங்க அப்பா என்ன சினிமாவே பார்க்க கூடாதுன்னுட்டாருப்பா.
ரொம்ப நல்லதா போச்சு.
வர்றேன். ஏப்பா இவ்வளவு லேட்டு?
ஐம் சாரிம்மா. உள்ள வாங்க ப்ளீஸ்.
யாருப்பா இந்த பொண்ணு?
அம்மா, இவங்க பேர் சுதா. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் தங்க போறாங்க. மற்றதில் காலையில் சொல்றேன். சாப்பாடு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுமா, பசிக்குது.
தமிழ் தெரியாது போல இருக்கு, பார்த்தா பஞ்சாபி பொண்ணு மாதிரி இருக்கு. ஏ லடுக்கி, கியா நேம் மாலும் தும் அப்பா எங்கே ஹை? ஹிந்தியும் தெரியாதா? ஐயோ. Hello, why are you here coming? What I talking, you are asking?
எனக்கு தமிழ் தெரியும்.
எனக்கும் தெரியும், உனக்கு தமிழ் தெரியும்னு எனக்கு தெரியும். நான் சும்மா ஒரு இதுக்காக தான் கேட்டேன். ஆமா, டெல்லியில எங்க இருக்க?
எனக்கே தெரியாது.
உனக்கே தெரியாதா? அது எப்படி? என்ன சொல்ற நீ?
இல்ல, என்ன கடத்திக்கிட்டு வந்து வச்சு
அட பாவி, அவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டானா?
உங்க புள்ள இல்லைன்னா
சரி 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 சரி, நீ வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்க. இருந்தாலும் பெத்தவங்களை மதிக்காம நடக்கிறது தப்புமா. ஆமா, மாத்து துணி ஏதாவது கொண்டாந்துருக்கியா?
எல்லாத்தையும் இதுல அள்ளி போட்டு.
அதுக்கு கூட உனக்கு டைம் கொடுக்கலையா அவன்? சரி சரி வா.
என் பொண்ணுங்களா இப்படி கத்துக்கிறீங்கன்னா நாங்களாம் தூங்க வேண்டாம்.
இன்னைக்கு ஒரு நாள் முழிச்சு கதை எழுதுங்க, நாளைக்கு வீட்ல போய் தூங்கிக்கலாம்.
என்னது கதை எழுதுறதா? பாரு இவளுகளை. இந்த பாருங்க, ரொம்ப கத்துனீங்க அப்புறம் செயில புடிச்சு இழுத்து வண்டியை நிறுத்தி போடுவேன். ஆமா
பாட்டி, 12 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் எங்க கழுத்துல இருக்கிற செயினை புடிச்சு இழுத்தாலும் நாங்க எந்திரிக்க மாட்டோம்.
அதுக்காக 12 மணி வரைக்கும் நாங்களும் முழிச்சுக்கிட்டே இருக்கணுமா?
யாருமா அது?
ஏதோ காலேஜ் பொண்ணுங்க போல இருக்குப்பா, ஒரே சத்தம். கேட்டா 12 மணி வரைக்கும் என்ன கதை எழுதுங்கிறாளுங்க.
அப்படியே சொன்னாங்க. ஹலோ, யாருங்க அது? டிஸ்டர்ப் பண்ணாம படுக்க மாட்டீங்களா?
ஏய், என்னடி புதுசா ஒரு ஹேண்ட்ஸம் வாய்ஸ் கேக்குது?
பாட்டி பேசுனது யாரு? உங்க பையனா?
என் பையன் தான், ஆனா நான் இன்னும் பாட்டி ஆகல.
பாட்டி, உங்க பையன் எங்க கிட்ட காமிங்க.
என்ன வாய் பத்தியா அம்மாடி.
வாங்கடி, பாட்டி நல்லா ஜாலியா பேசுறாங்க. அந்த ஹேண்ட்ஸம் கைய கலாய்ச்சிட்டு வரலாம் வாங்க.
ஐ, வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
இல்ல
இந்த அப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
ஹலோ ஹலோ,
நல்லா.
சார், நீங்க என்ன முற்போக்குவாதியா?
ஏன்
இல்ல உங்களை பார்த்தா ஹிந்து மாதிரி இருக்கீங்க, உங்க ஒய்ஃப பார்த்தா முஸ்லீம் மாதிரி இருக்காங்க.
நோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இவங்க தனியா மெட்ராஸ் வந்துட்டு இருந்தாங்க. சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக இவங்க பேரண்ட்ஸ் எங்க அம்மா கூட அனுப்பிச்சு வச்சாங்க. மற்றபடி எனக்கும் இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. I am still an eligible bachelor.
ஏன் சார், இது வரைக்கும் நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா?
யாரையும் லவ் பண்ணல.
ஏன் சார்?
இல்ல, இது வரைக்கும் உங்க மாதிரி கிளாமர் கேர்ள்ஸ் நான் பார்த்ததே இல்லைல்ல.
கவலைப்படாதீங்க சார், நாங்கெல்லாம் இருக்கோம்.
ஓ, ஏய், ஒட்டுமொத்தமா எல்லாம் எப்படி கேட்டீங்கன்னா எப்படி?
என்ன லவ் பண்ணுங்க சார், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன்.
அதானே, அவசரப்படாதீங்கம்மா. யாராவது ஒருத்தர் டிசைட் பண்ணுங்க. என் புள்ளைக்கு ஓகேனா எனக்கும் okay.
Sir sir sorry sir, உங்களை கன்ஃபியூஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இவங்க எல்லாம் பேசுறதே எனக்காக தான். சார், இவ ஆல்ரெடி மேரிட் ஆனவ சார். இவ புருஷன் கூட ஊர்கா வியாபாரம் பண்றான். ஆக்சுவலா இவங்க எல்லாம் பேசுனதே எனக்காக தான் சார். நான் என் காலேஜ்லயே அத்லெட்டிக் சாம்பியன் சார்.
ஐயோ சார், யார வேணாலும் லவ் பண்ணுங்க, ஆனா இந்த அத்லெட்டை மட்டும் லவ் பண்ணாதீங்க.
ஏன்?
அப்புறம் எவனையாவது கூட்டிட்டு ஓடி போனானா உங்களால விரட்டி பிடிக்கவே முடியாது.
ஓ, இப்போ என்னமா பண்ண சொல்ற?
என்னடி?
இரு, யாராவது ஒருத்தர் முடிவு பண்ணுங்கம்மா. எல்லாரும் ரெடின்னா எப்படி?
ஓகே சார், ஒரு ஐடியா. சீட்ல எல்லார் பேரும் எழுதி குலுக்கி போடுவோம். சிஸ்டர் சும்மா தானே இருக்காங்க, அவங்க சீட் எடுக்கட்டும். சீட்ல யார் பேர் வருதோ அவங்க சார லவ் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? சிஸ்டர் இருந்தாங்க, பேர் எழுதுங்க.
என்னடி சீட்டு கிழியுது? காண்டடி, அப்படியே பார்த்தா அம்மன் மாதிரி இருக்காங்க.
Excuse me.
ஏ அழகி, இந்த இருக்கடி போன் கடை. நல்லபடியா ஊர் வந்து சேர்ந்துட்டோம்னு உங்க அம்மாவுக்கு ஒரு போன் பேசிடுவோம். ஓடி அப்படி அப்படி இறக்கு இறக்கு இறக்கு.
ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நல்லனையெல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே.
ஒண்ணு இல்ல சார், போன் பண்ணணும். போன் போன்.
அப்படியா? முகத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கப்படாது.
ஏன் பயந்துட்டீங்களோ? வா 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 வா.
திடீர்னு திரும்பின உடனே உங்க நம்பரை சொல்லுங்க.
26 36 46ங்க.
வெளியூருங்களா?
எப்படி கரெக்டா சொன்னீங்க?
நம்பரை பார்த்தாலும் தெரியுது, உங்களை பார்த்தாலும் தெரியுது.
ஐயோ ஐயோ.
எந்த ஊரு?
காரைக்குடி பக்கத்துல கானாடு காத்தான்.
கானாடு காத்தானா? கொஞ்சம் இருங்க.
ஏங்க இங்க பாருங்க, இது நான் சொன்ன நம்பர் இல்லைங்க.
பொறு பொறு. இப்போ நம்பரை சொல்லு.
அதான் நான் சொன்னேன்ல 26 36 46ன்னு.
ஹலோ, கானாடு காத்தால இருந்தா பேசுறீங்க? கொஞ்சம் இருங்கம்மா.
இரு நான் முதல்ல பேசிக்கிறேன். அக்கா தீர்த்தக்காவா? நான் தாங்க மாடசாமி பேசுறேன். நேத்து இந்த பையன் கூட்டிட்டு மெட்ராஸ் வந்தேன்ல, வந்து இறங்கணும்னு போன் பண்ண சொல்லிச்சு அக்கா. அதான் பண்ணேன். 5 மணிக்கெல்லாம் கொண்டாந்து இறக்கிட்டேன் அக்கா. ஆமா ஏக்கா, எங்க அக்கா அமிர்தத்தை கூப்பிடுங்கக்கா.
இது யாரு இப்ப கூப்பிட்டது?
எங்க ஊர்லயே இவங்க வீட்டுல தான் போன் இருக்கு. இவங்களுக்கு போன் பண்ணி தான் போய் மத்த ஆளுகளை கூட்டி வர முடியும்.
அவங்க எந்த தெருவுல இருக்காங்க?
எங்க அக்கா அடுத்த தெருவில் இருக்கு.
ஓ, கூப்பிட போயிருக்காங்களா?
போயிருக்கா போயிருக்காங்க.
கூப்பிடட்டும் கூப்பிடட்டும்.
இது எங்க அக்கா மாதிரி தான்.
சரி சரி சரி, கூப்பிடட்டும்.
ஓடியாருதா அக்கா? அமிர்த அக்காவா? என்ன பத்த ஆத்தா, உன்னை விட்டு விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியலையம்மா. என் கண்ணுக்குள்ளே இருந்தேம்மா. என்ன பத்தாம்மா. ஆமா, வந்து இறங்கிட்டேன். அதான் வந்து இறங்கணும் உனக்கு போன் பண்றேன். அப்புறம்க்கா அந்த கருப்பையா இருக்கான்ல, அவன் நெல்லு காசு கொடுப்பான், அதை கரெக்டா வாங்கிக்க. 10 20 குறைச்சு கொடுப்பான், விளக்கு மாத்த கொண்டு அடிச்சு காசை புடிங்கிரு. என்ன அப்புறம் ஏத்து விட்டு இருளாக்கி 2 சம்பு கோமியம் கொடுத்துருக்கேன், அதுக்கு காசை வாங்கிரு. அப்புறம் நெல்லு குழுவுக்குள்ள ஒரு 16 முட்டை வச்சிருக்கேன்க்கா, நாட்டு முட்டை. அதை பிரியம் இருந்தா காசாக்கு, இல்ல உடச்சு வாயில வச்சு உடம்ப தேத்து. அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காத, முட்டை கெட்டு போகும். ஏக்கா இந்த பக்கத்து வீட்டு செல்லாக்கி இடுப்பலின்னு சொல்லிச்ச, இப்ப எப்படி இருக்க? ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா? குழந்தை பிறந்துருச்சா? எது பிள்ளை தலைகீழ இருக்கா?
என்னப்பா?
ஐயோ, பக்கத்துல இருக்கார பிள்ளைங்க என் தங்கச்சி மாதிரிங்க. 10 நாளா இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லிக்கிருந்துச்சு. ஆஸ்பத்திரியில பிள்ளை எப்ப பிறக்குங்க டாக்டர் தெரியாதுங்கிறானா. சரி வச்சுட்டா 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 வச்சுட்டேன். அப்பாடா, ஒரு நாள் இதுல விட்டு பிரிஞ்சு வர்றது பெரிய பாடா இருக்குங்க. இந்தாங்க 1 ரூபா மிச்சேட்டனா காப்பி தண்ணியை குடிச்சுக்குங்க.
என்னது?
போன் பேசுற காசுங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
மிஷின் நிக்கிறதுக்கு எதுக்கு என்ன இருக்கு?
நீ எவ்வளவு பேசிருக்காங்கிறத மிஷின் இப்ப சொல்லும்.
ஏங்க மிஷின் பச்சை கட்டு தான் மெட்ராஸ்ல வண்டி ஓட்டுறீங்களா?
ஆமா, 650 ரூபா.
650? என்னத்துக்கு? ஏய் 650 ரூபாய் புள்ள, இந்த போன் பேசுனதுக்கு 650 ரூபாயா? மாப்பிள எனக்கு அப்பயே தெரியும்டா, நான் சொன்ன நம்பருக்கு முன்னால நீ எக்ஸ்ட்ரா நம்பர் போடும் போது என்னை ஏமாத்த போறேன்னு எனக்கு தெரியும்.
யோ, அது கோன் நம்பரியா?
கோடு நம்பரு ரோடு நம்பரு உன் வீட்டு நம்பர்லாம் கேட்டுறான் உன்கிட்ட.
அது போடாம எப்படியா பேச முடியும்?
நான் பேசிருக்கேன்டா, என் ஊர்ல நான் பேசிருக்கேன், 200 தடவை பேசிருக்கேன்டா.
யோ, அது லோக்கல்யா?
யாரா லோக்கல்? யார் லோக்கல்?
எத்தனை ரவுடி வச்சு இந்த பூத்த நடந்துகிட்டு இருக்க, நீ பெரிய ரவுடியாடா?
டேய் என்னே வாடா நீ அடிச்சு விட்ட. டேய் ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு ஊரு ஊரா வெட்டலடா நான் குருசாமி மாடசாமி இல்லடா. நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. டேய் டேய் தெக்கு திக்கால.
ஐயோ ஐயோ அம்மா,
இருப்பா. என்ன?
நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்கய்யா. போன் பண்ணணும்னு வந்தான், எந்த ஊர்னு கேட்டேன், வெளியூர்னு சொன்னான். போனை போட்டு கையில கொடுத்தேன். பேசி முடிச்ச உடனே காசு கேட்டா என்ன கேட்காம ஏன் எக்ஸ்ட்ரா நம்பர் போட்டான்னு அருவாள் எடுத்து வெட்ட வர்றாயா.
எக்ஸ்ட்ரா நம்பர் போட்டியா?
இல்லையா, கோன் நம்பர் தான் எக்ஸ்ட்ரா நம்பருங்கிறான்.
ஐயா நியாயத்தை நீங்களே சொல்லுங்க. கோடு நம்பர் நான் அவன்கிட்ட கேட்டனா? நான் கேட்டனா? உன்கிட்ட கேட்டனா?
சார் கொஞ்சம் இருங்க,
என் நம்பரை மட்டும் தானே உன்னை போட சொன்னேன். அதான உன் வேலை.
கொஞ்சம் இருங்க. இங்க பாருங்க, உங்களது எந்த ஊரு?
காரைக்குடி பக்கத்துல கானாடு காத்தா. என்ன விஷயம்?
கோட் நம்பர்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
யோ என்னையா நீ விவரம் கடத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? கோடு நம்பர் நான் எதுக்கே தெரிஞ்சுக்கிறேன்? எக்ஸ்ட்ரா நம்பர் எனக்கு தேவையா?
இல்லப்பா நான் சொல்றது.
தேவையான்னு கேட்கிறேன்.
யோ சாகுறேகே, ஐஜி விடுன்னு சொல்ல வேண்டியதானே? அதை விட்டு நாலா தெரு நாலா தெருன்னு மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா நாலா தெரியும் சுத்த விட்ட.
யோ நான் தான் பெரிய ஹோட்டலுக்கு எதுக்குன்னு சொன்னல,
மெட்ராஸ்ல எல்லா ஹோட்டலும் தான் பெரிய ஹோட்டல், எந்த ஹோட்டலுக்கு ஏத்தாப்லன்னு சொன்னியா?
ஐஜி வீட்டுக்கு எதுக்கு இருக்க ஹோட்டல் சொன்னலையா?
அடச்சி இருங்க முதல்ல. மூஞ்ச மகர கட்டையும் பாத்தீங்களா கஸ்மாலாம். இம்மா பெரிய வாயத்தாரு பூசணிக்கா உங்களெல்லாம் வச்சு இஸ்தி என் உடம்பே புண்ணா போச்சா. ஒரு புல்லாச்சாதான் எனக்கு சரி வரும். இறங்கியா கேயா?
இறங்குனதுக்கு பின்னால திரும்ப எப்படி இறங்க முடியும்?
மாமா வேணாம் மாமா.
கொய்யால ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. பேசுறான் பேச்சு. ஏ வாட்ச்மேனு கொஞ்சம் வெளியே வாப்பா.
வாட்ச்மேனா? என்ன வேணும் உனக்கு?
ஐஜியை பார்க்கணும்.
சென்ட்ரி, யார் அவங்க?
அம்மா, குமாரசாமி அக்கா பையன்னு இன்னொருத்தர் வந்திருக்காருமா.
குமாரசாமி அக்கா பையனா? சரி வர சொல்லு.
வா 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 வா. அம்மா கும்பிடுமா.
ஆமா சரி சரி சரி, நல்லா இரு நல்லா இரு. நீ யாருன்னு சொன்ன?
நான் தான் குமாரசாமி அக்கா பையன், இது அவரோட பொண்ணு.
என்னப்பா இது, குமாரசாமியோட அக்கா பையன்னு சொல்லி ஏற்கனவே ஒருத்தர் வந்திருக்காரு, இப்ப நீ வேற வந்திருக்க.
ஏற்கனவே ஒருத்தன் வந்திருக்கானா?
ஐயோ, இவதான் அவர் அக்கா பையன், நான் ஒரு பொண்ணு.
ஆமாம்மா, நான் தான் உண்மையான அக்கா பையன்.
என்ன ஒரே குழப்பமா இருக்கு செட்டியார்?
என் பேர் மாடசாமி செட்டியார்மா.
ஒண்ணும் இல்லப்பா.
ஆமா
இவனா? இவன் எப்ப இங்க வந்தா? அம்மா
கூப்பிட்டீங்களாமா?
என்ன செட்டியார் இது, குமாரசாமியோட அக்கா பையன்னு சொல்லி நீங்க வந்து இங்க இருக்கீங்க, இப்ப இந்த ஆள் இப்படி சொல்றாரே.
ஆ,
எது, இவன் எங்க மாமாவுடைய அக்கா பையனா? ஏம்மா இவன் சுத்த பிராடுமா. எங்க மாமா கூப்பிடுங்க, நேருக்கு நேரா வச்சு விசாரிப்போம்.
மாமா இங்க எங்கேயா இருக்காரு? பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இவரை இங்க விட்டுட்டு ஊருக்குள்ள போயிருக்காரு.
என்னது, எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா? ஏம்மா அந்த அம்மா ஒரு வண்டி சாணி அள்ளி போட்டுக்கிட்டு ஆட்டு ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குமா.
என்னப்பா குழப்புறீங்க? என்ன செட்டியார் இது?
ஒரு நிமிஷம் போறங்கம்மா, இப்போ வந்துடுறேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, பயந்து ஓடுறான் பாருங்க.
அம்மா, எங்க மாமா பேசுறாரு.
குமாரசாமியா?
எங்க மாமா? மாமா மாமா.
ஆமா, உங்க மாமா தான் பேசுறேன். ஹலோ, சொல்லுங்க. நான் தான். ஆமா. ஆ, ஓஹோ, அப்படியா?
ஓ
சரி சரி சரி.
இருக்கு இப்ப பாத்தீங்களா? சொன்னாரா? சொன்னாரா? உண்மையை சொன்னாரா?
சொன்னாருப்பா. அவர் என்ன சொன்னார்னா, உங்க பெரியம்மா பையன் சின்ன வயசுலயே வீட்டை விட்டு ஓடி போனானாமே, அவன் தான் இவரு.
என்ன சொன்னாரு? ஆமா, பழனிசாமி. எது பழனிசாமியா? எங்க அண்ணன் பழனிசாமியா? அண்ணே அண்ணே, போதுமுடே, நம்ம பிரிஞ்சது போதுமுடே. இதுக்கு தான் அவ்வளவு உரிமையோட அடிச்சா நீ. என் தங்கமே, என் தங்கமே. ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
என்ன என்ன சொல்ல வர?
இல்லன்னு நம்ம ஊர் ஊர்னில
என்ன பிளாஷ்பேக்கா?
நீ நானும் குளிக்கும் போது உன் டவுசரை ஏன் டவுசர் நினைச்சு முள்ளு மேல தூக்கி வீசினியே, நான் உள்ள
ஞாபகம் இல்ல.
நான் இல்லையா? எனக்கு ஞாபகம் இருக்குண்ணே.
சரி, அந்த ட்ரௌசர் என்ன பண்ண?
அதுக்கப்புறம் 10 வருஷம் விடாம நான் யூஸ் பண்ணனே. அப்புறம் பங்காளி, இது யார் தெரியுமா? நம்ம மாமா பொண்ணு அழகி. ஏன் உனக்கு இவ ஆஹா, இவன் கலரையும் பர்சனாலிட்டியும் பார்த்து கவுந்துருவா போல் இருக்கே.
எப்படி இருக்கிய மாமா? இம்புட்டு நாள் எங்க இருந்திய?
அவர் எங்கேயும் இல்ல, இங்கதான் இருந்தாரு. சரி பங்காளி, நாங்க ஊருக்கு கிளம்புறோம். மாமா இல்லைங்கும் போது எங்களுக்கு இங்க என்ன வேலை? வா போவோம்.
எனக்கு கொஞ்ச நாள் இங்க இருந்து சுத்தி பார்க்கணும்.
அடியே, உனக்கு நான் சுத்தி காட்டுறேன், ஏன் கூட வாடி போவோம்.
நீ தள்ளியா?
தள்ளியாவா? நான் தள்ளா வேற வழியில தள்ளி போறான் உன்னைய. ஐயோ, ட்ராக் வேற ரூட்ல போகுது. அடியாய் இந்தாடி. பங்காளி மேல இருக்க மோகத்தை கலைக்கணும்னா அழகிய பிசிக்கலா டச் பண்ணணும். அவளா வந்து நம்ம மேல விழுகிற மாதிரி செட்டப் பண்ணி உடம்பு ரீதியா ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திட்டோம்னா ஒரு வைப்ரேஷன், அதாவது ரசாயன மாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம பங்காளி பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டான். வர்ற மாதிரி தெரியுது, முட்டியை உடைச்சிட வேண்டியதான்.
மேகம் கருக்குது சிக்கு சிக்கு சின்.
Physical touch work out ஆயிருச்சுரா, work out ஆயிருச்சா. ஓ கனவா? இத உண்மையாக்கிற வேண்டியதான். வர்றா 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 வர்றா.
ஆஹா, கண்ணு மிக்கிற நேரத்துல கனெக்ஷன் கை மாறிடுச்சு ஐயா. கதவை வேற முடிக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? Hello hello, may I coming? நல்ல வேளை தாப்பா போடல. இதுக்குள்ள தானே வந்துச்சுக்க.
ஏய் எந்திரு. ஏய்
ஏப்பா பங்காளி, இருந்து ஏன் பாவத்தை கை வைக்கிறீங்க, நியாயமா அது?
அடச்சி, அறிவு இருக்கா உனக்கு? நானா ஏன் கை வச்சேன்? இங்க பாரு.
எப்பா அந்த பிள்ளை தான் தெரியாதனமா மேல வந்து விழுந்துட்டா.
ஏய்
அதான் சாக்குன்னு பொம்பளை பிள்ளை புதற்குள்ளே போட்டு செட்டில் ஆயிட்டே. சட்டுப்புட்டுன்னு உதறி விட்டு எந்திரிப்பா, பதறுப்பா எனக்கு.
ஏய், நான் ஒன்னும் தெரியாம வந்து விழல, தெரிஞ்சுதான் வந்து விழுந்தேன்.
தெரிஞ்சு விழுந்தியா? ஏன்?
இந்த வீட்டுக்கு இவங்க தான் சரியான மேஸ்திரி.
ஐயோ, இவன் பல வீட்டை கட்டின வண்டி.
இருக்கட்டுமே, இந்த வீட்டையும் சேர்த்து கட்டட்டும். அட பாவி, சோத்த திங்கிறியா இல்ல வேற என்னத்தையும் திங்கிறியா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எம்பிட்டு தைரியம் உனக்கு? இப்படி பண்ணிட்டியே நீ, என் வாழ்க்கையே அழிச்சிட்ட. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
காப்பாத்துங்க,
ஏய் ஏய், என்னாச்சு?
அவளே கேளுங்க.
என்னாச்சு?
அவகிட்ட கேளுங்க.
ஏய் பதில் சொல்லுங்க, என்னாச்சு?
இத பாருங்க, நான் தூங்கும் போது என் கழுத்தை தாலியை கட்டிவிட்டாங்க.
அப்படியாயா?
அப்படித்தான்
ஒரு பொண்ணு தூங்கி இருக்கும் போது கழுத்து தாலி கட்டி வெக்கமா இல்ல உனக்கு?
முடிச்சிருந்தா ஒத்துக்கிற மாட்டான்ல.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா பேசுற
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அடிக்காதீங்க, கையெடுங்க கையெடுங்கன்னு சொல்றேன்ல.
நீ?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என்னை தொட்டு தாலி கட்ட மேஸ்திரி, என் புருஷன். ஆமா, இது எங்க குடும்ப பிரச்சனை, இதுல யாரும் தலையிட வேணாம்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
அடப்பாவீங்களா. வெரி குட், ரொம்ப சந்தோஷம். கடைசி வரைக்கும் இப்படி இருந்துருங்க. நீங்க கிளம்பலாம்.
இப்பயே கிளம்பல எப்படி பங்காளி? இருந்து பஸ் முடிச்சுட்டு காலையில முதல் பஸ் கிளம்பிடுறோம்.
காலையில அவன் மனசு மாறினா நான் பொறுப்பு இல்லப்பா.
ஆத்தி, நான் இப்பயே கிளம்பிடுறேன் சாமி.